அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவு தான் அப்படின்னு சொல்லி வரும்போது, மனிதனுக்கு 108 நாளைக்கு ஒருக்க ஒரு சுணக்கம் வரும். அதை யாரும் கண்டுக்கிறதே கிடையாது. அப்போ அந்த 108 நாளைக்கு ஒருக்க ஒரு சுணக்கம் வரணும். ஒரு ரவுண்ட், ஒரு சர்க்கிள் என்ன சொன்னால், ஒவ்வொரு பாதமாக சந்திரன் மூவ் ஆகி போய் 27 நாளில் சந்திரன் 12 கட்டத்தை சுற்றிடுவார். அப்போ 27 நாளில் சைக்கிள் இந்த சைக்கிளிங் சுற்றிடுவார் அப்படின்னு சொல்லி வரும்போது 108 நாள், 108 நாள் என்பது ஒரு பரிபூரணம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்போ ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு கணக்கு வச்சுக்கிடுங்க. 108 நாளைக்கு ஒருக்க நம்மளுடைய கர்மா, உடலில் சேர்ந்த கர்மாவை ரிலீஸ் பண்ணணும். ரிலீஸ் பண்ணலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பாதிக்கப்படுவீங்க, சுணக்கம் வரும், பிரச்சனை வரும். அதுக்கடுத்து நீங்கள் ஏதோ என்ன சொன்னால் ஒரு கோயிலுக்கு போவீங்க, ஏதோ ஒன்று செய்வீங்க. நான் ஒரு அழகான மனித வாழ்க்கையில் தன்னுடைய கர்மாவை கர்மா என்று சொல்லக்கூடிய நெகட்டிவ், கர்மா என்று சொல்லக்கூடிய ஒரு நெகட்டிவ் எல்லா மனிதனுக்குமே தன்னுடைய ஆறா என்று சொல்லக்கூடிய சக்தியை கரும்புகைகள் மூடிக்கொள்ளுகின்றன. கரும்புகைகள் மூடிக்கொள்கின்றன. இது யாருக்கும் தெரிவதில்லை. அதனால் ஒரு சுணக்கம், ஒரு தூக்கம், ஒரு கலக்கம், ஒரு மனபயம் எல்லாமே வந்து கொண்டு தான் இருக்கும். எல்லா நட்சத்திரத்திற்கும் இது பொருந்தும். அப்போ எல்லா நட்சத்திரத்திற்கும் இது பொருந்தும் என்று தெரிந்திருந்தும் என்ன சொல்கிறான்னா, மனிதன் இதை சீர் செய்யக்கூடிய ஒரு சக்தியை இவன் தெரிவதில்லை. இவன் சீர் செய்யக்கூடிய சக்தி இவன் தெரிவதே இல்லை. அப்படி சீர் செய்யக்கூடிய ஒரு சக்தி இவன் தெரிந்திருந்தால் கண்டிப்பாக இவன் பிரச்சனைக்கு மாட்ட மாட்டான். பிரச்சனைக்கு மாற மாட்டான். பெரும்பாலானவர்கள் என்ன சொன்னான்னா, சிக்கி சீரழிவதற்கு காரணம் தன்னுடைய உடம்பையும் தன்னையும் தன் உடம்பில் இருக்கிற கழிவுகளையும் சரியாக இவனுக்கு வெளியேற்ற தெரிவதில்லை. தன்னுடைய கர்மாவை இவனுக்கு சரியாக வெளியேற்ற தெரிவதில்லை. அதை வெளியேற்ற தெரியணும். அப்படி தெரிஞ்சால் தான் மனிதன் பலவானாக உலா வர முடியாது. குழந்தைகளுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி, அப்போ தன்னுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய அந்த கரும் புகையை தன் மேலில் உடம்பில் ஆன்மாவில் பிடித்திருக்கும் கர்மாவையும் உடம்பில் பிடித்திருக்கும் நெகட்டிவ் ஆக்டிவிட்டீஸையும் நீங்கள் சரி பண்ண தெரிந்திருக்க வேண்டும். இதுதான் மனிதன் வந்து முதலில் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா, எல்லா மனிதனும் உங்களுடைய பிறந்த கிழமையை வந்து எடுத்துக்கொள்ளணும். அந்த பிறந்த கிழமையை வந்து எடுத்துக்கொண்டு அந்த நாளில் கடலில் போய் வந்து 10:30 மணியிலிருந்து 12 மணிக்குள்ளே குளிக்கணும். 10:30 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே குளிக்கணும். அப்போ 10:30 மணிலேருந்து 12 மணியில் குளிக்கணும். நல்லா அழகாக நிதானமாக உட்காந்து நல்லா நீட்டாக ரெண்டு காலை நீட்டிடணும். எப்பயுமே கடலில் போய் வந்து ரொம்ப ஆழத்துக்கெல்லாம் நீங்கள் போய் குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா கடல் அலை வரும், அதில் நல்லா காலை நீட்டி வந்து என்ன சொன்னால் நீங்கள் அழகாக உட்காந்துருங்க. ஒரு அரை மணி நேரம் என்ன சொன்னான்னா அது வந்து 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 அப்படியே இழுக்கும், வந்து வந்து இழுக்கும். இந்த கர்மா எங்கே கூடி ஏறும்? கால் வலி தான் ஏறும், கால் வலி தான் ஏறும். அதோடைய ரகசியமே அங்கே தான் இருக்கும். அப்போ கால் வலி தான் ஏறும் கர்மா. அப்போ இதை ஒரு மனிதன் ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி, குடும்பவாதியாக இருந்தாலும் சரி, 108 நாளைக்கு ஒருக்க வந்து என்ன சொன்னா கடலில் குளித்து அங்கே இருக்கிற தெய்வங்களை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரணும். அங்கே அது பக்கத்தில் வந்து என்ன ஜீவ சமாதிகள் இருக்கலாம், பழங்கால கோவில்கள் இருக்கலாம். அங்கே போய் வந்து நீங்கள் குளித்து முடிச்சுட்டு என்ன சொல்கிறான்னா நல்லா எல்லாம் தவிட்டிட்டு அன்னதானம் போட்டான்னா தேவாமிர்தம் அழகாக சாப்பிட்டு அங்கே கோயிலில் வந்து அன்னதானத்துக்கு டொனேட் கொடுக்க முடியாது. அந்த கோயில் உண்டி இல்லைனாலும் வந்து ஒரு 500 ரூபாய் போட்டு வாங்க. கர்மா ரிலீஸ். இதை யாரும் செய்வது கிடையாது. காரணம், இன்னும் இருக்கிற காலப்போக்கில், இன்றைக்கு இருக்கிற சந்தர்ப்பத்தில், இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் எல்லா மனிதருமே இதை வந்து என்ன சொன்னால் செய்வதற்கு ரெடியாக இல்லை, ரெடியாக இல்லை. அதாவது வந்து படுத்த பிறகு வந்து இவன் சிந்திக்கின்றான், காலத்தை விட்டு விட்டோமே, காலம் போய்விட்டதே, இனிமேல் வந்து வண்டி ரிப்பேர் ஆகிருச்ச பிறகு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறான். வாழுகின்ற காலத்தில் மனைவி மக்களோடு 108 நாளைக்கு ஒருக்க வந்து ஒரு மனிதன் 4 பேரில் ஒருத்தருடைய கிளம்புனாலும் அன்னைக்கு வராமலா போகும். ஒன்று மனைவியோட கிழமையாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய பிறந்த கிழமையாக இருக்கலாம், மூத்த குழந்தையுடைய பிறந்த கிழமையாக இருக்கலாம், இளைய குழந்தை பிறந்த கிழமையாக இருக்கலாம். அப்படியுமா வராமலா போகுது. அப்படி நம்ம செட் பண்ணிக்கிடணும்.
செட் பண்ணிக்கிட்டு கடலில் போய் குளிக்கணும். நல்லா ரெண்டு காலையும் நீட்டிடணும். சம்மணம் போட்டெல்லாம் உட்காரக்கூடாது. ரெண்டு காலையும் நல்லா நீட்டி அது அந்த ஏறி அந்த அலை வந்து ஏறி ஏறி நம்மளை வந்து என்ன சொல்லணும், முகத்தில் தண்ணி அடிக்கிற மாதிரி. அந்த காலத்தில் வந்து என்ன சொன்னால், ஏதாவது வந்து கொஞ்சம் துண்ணூறு போடுறதுக்கு போவாங்க. வானம்னா அந்த தண்ணி 3 தடவை சப்பு சப்புன்னு அடித்து வந்து என்ன சொன்னான்னா, முகத்தை தொடடா அப்படின்னு சொல்லிட்டு திருநூறு போடுவாங்க. அடுத்த செகண்ட் வந்து டக்குன்னு வந்து அவன்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் வந்து கட்டாயி ஓடி போயிடும். இது ஒரு விதம். கடலில் குளிப்பது, 108 நாளைக்கு ஒரு முறை குளிப்பது. அந்த கடல் பிரதேசத்தில் ஏதாவது வந்து கோயில்கள் இருக்கணும். அந்த கோயில்கள் குளிச்சுட்டு 10:30 to 12 தான் குளிக்கணும். குளித்து முடிச்சுட்டு நல்லா துவட்டிட்டு மாற்று ட்ரெஸ்ஸை உடுத்திட்டு பழைய ட்ரெஸ்ஸை வந்து கடலில் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு நேராக அன்னதானம் சாமியை கும்பிட்டு அன்னதானத்தில் போய் சாப்பிடுங்க. சாப்பிட்டு அன்னதானத்துக்கு டொனேஷன் எழுதுன்னா எழுதுங்க, இல்லையா உண்டியலில் ஒரு 500 ரூபாயை போட்டுட்டு அழகாக வீட்டுக்கு கிளம்பி வாங்க. கண்டிப்பாக கர்மா நீங்கும், உறுதியாக நீங்கும். அதற்கடுத்து கர்மாவை போக்குவதற்கு இன்னொரு வழி, அருவி நீர். அருவியில் யார் குளிக்கிறார்களோ, எத்தனையோ நிறைய அருவிகள் இருக்கிறது, நிறைய அருவிகள் இருக்கிறது. மலை ஏரியாக்கள் இருக்கிறவங்களுக்கு தெரியும், நிறையா பேர் போய்கிட்டு இருக்காங்க. அவங்க தெரிஞ்சு போகிறாங்களோ தெரியாமல் போகிறாங்களோ போய்கிட்டு இருக்காங்க, உறுதியாக போய்கிட்டுருக்காங்க. அப்போ அங்கே போய் வந்து என்ன சொன்னோன்னா, அதே 10:30 மணியிலிருந்து 12 மணிக்குள்ளே குளிக்கணும். அங்கே ஏதாவது பக்கத்தில் வந்து என்ன சொன்னோன்னா சிவன் கோவிலோ அல்லது சித்தர்கள் சமாதிகளோ அங்கே இருந்தால் சாமி கும்பிட்டுட்டு அங்கே அன்னதானம் போடுறாங்களோ போடலையோ தெரியாது. பெரிய கோயில்களாக இருந்தால் போடுவாங்க. இல்லைன்னா நம்ம கொஞ்சம் சாதத்தை கொண்டு போயிட்டு அங்கே போய் சாப்பிட்டு வரோம். அங்கேயும் கருவாடு கிருவாடு சுட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா கருவாட்டை வாங்கி தின்னுட்டு வந்துடாதீங்க. அன்றைக்கி ஒரு நாள்னாலும் நல்லா சைவமாக சாப்பிடுங்க. அருவிகளில் குளிப்பது பெரிய கர்மாவை போக்கக்கூடிய வந்து ஒரு அற்புதமான சக்தி. அருவிகளில் குளிப்பது அவ்வளவு ஒரு அற்புதமான நம்முடைய நெகட்டிவிட்டியை வந்து கண்டிப்பாக போக்கிடும். அது ஒரு சக்தி. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து என்ன செய்யணும்னா, வீட்டில் வந்து என்ன செய்யணும், வீட்டில் வந்து என்ன செய்யணும்னா மஞ்சள் பொடி கல்லுப்பு. வீட்டில் வந்து மஞ்சள் பொடி கல்லுப்பு கலந்து நீங்கள் உங்களுடைய பிறந்த கிழமையில் குளிக்கணும்.
இது இந்த கடலுக்கு போக முடியாது, அருவிக்கு போக முடியாது, உங்களால் நடக்காதுன்னா மனைவி பிறந்த கிழமை, குழந்தை பிறந்த கிழமை, தான் பிறந்த கிழமை, பையன் பிறந்த கிழமைகளில் அவர்கள் பிறந்த கிழமைகளில் என்ன சொன்னான்னா கல்லுப்பு 2 கைப்பிடி வந்து பச்சை தண்ணியில் போட்டு வெது வெது வெந்நி கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா பச்சை தண்ணியில் போட்டு 2 ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு நல்லா கலக்கி வச்சிடணும். கலக்கி வச்சுட்டு குழந்தைகளை குளிக்க வைங்க. நீங்கள் குளிங்க. குளிச்சிங்கன்னா இமீடியட் அப்படியே பாஸ் அவே. ஏன்னா நான் எங்கள் கூட்டாளியெல்லாம் வந்து வெளியே போக முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கும்போது இந்த கல்லுப்பும் மஞ்சள் பொடி போட்டு ரெகுலராக வாரத்தில் ஒரு 2 குளியல் உண்டு. அந்த குளியல் வந்து அதில் கல்லுப்பும் மஞ்சள் பொடியும் உண்டு. இன்னொரு குளியல் வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா அதை வந்து என்ன சொன்னால் எல்லோரும் நீங்கள் செய்யக்கூடாது. என்னுடைய நட்சத்திரத்திற்கு நான் செய்யலாம். அதை கேட்டு சார் குளிச்சார் நம்மளும் குளிக்கணும்னா அது ரெஃப்ளெக்ஷன் ஆகிடும். அதனால் சொல்லக்கூடாது. அப்போ 2 நாள் குளிக்கிறதுனால இந்த மனிதன் 25 ஆண்டுகளாக இந்த ஜோதிடம், ஆன்மீகம் இத்தனையும் பார்த்து பரிகாரங்களை வந்து நாம் செய்து கொண்டிருப்பதனால நம்மளை தாக்காமல் இருக்கிறது என்று சொன்னால் இந்த வாரத்தில் 2 நாள் கரெக்டாக வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருவாப்புல, நல்லா குளிக்கும். அப்படி இருந்துமே ஒரு சின்ன எப்பயுமே என்ன சொன்னான்னா, என்னதான் பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் மனித வாழ்க்கையில் யானைக்கும் அடி சறுக்கும் அப்படிம்பாங்க. யானைக்கும் அடி சறுக்கும். அப்போ அப்படின்மே ஒரு வேலையை பார்த்துருச்சுனாலும் அந்த ரிலீஸ் பண்ண தெரியுது. பட் வதம் என்பது வதம், நமக்கு ரிலீஸ் பண்ண தெரியும். ஆனால் வதம் என்பது வதம் தானே. அப்போ வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மஞ்சள் பொடி கல்லுப்பு கலந்து குளிக்கணும். அது உங்கள் பிறந்த கிழமையில் ரெகுலராக குளிங்க. இந்த கடலுக்கும் கடலிலும் அருவிகளிலும் குளித்த பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து வீட்டில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றணும். வீட்டில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றணும். இதனால் கண்டிப்பாக குறையும், 100% குறையும். வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் யார் விளக்கேற்றுறா? ஏற்றுறதெல்லாம் கிடையாது. தூக்கம், மன இதில் வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்து ஒரு விசேஷம் இல்லாத தன்மை, இதெல்லாம் இருக்கிறதுனால யாரும் ஏற்றுறதெல்லாம் கிடையாது. எந்திரிக்கிறதே 7 மணிக்கு, 6 மணிக்கு லேடிஸ் எந்திரிக்காங்கன்னு நினைக்கிறேன். சில வீட்டில் 7 மணி 8 மணி ஆயிடுது அது ஆண்கள் எந்திரிக்கிறதுக்கு. வீட்டில் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து விளக்கேற்றினால் இதனால் கர்மா கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து எல்லைக்காவல் தெய்வங்கள் இருக்கு இல்லையா? எல்லைக்காவல் தெய்வங்கள் என்று சொல்லக்கும் ஊரின் கடைசி பகுதியில் முனியசாமி, கருப்பசாமி, வைரசாமி, குதிரை மேல் இருக்கின்ற தெய்வங்களுக்கு ஒரு தேங்காயை கொண்டு போகும். நல்லா வந்து என்ன சொன்னோன்னா, அந்த தேங்காய் மேலே வந்து என்ன சொன்னோன்னா சூடத்தை ஒன்று பொருத்தி வச்சு அப்படியே உங்கள் தலையை வலமுன்னு இடமுன்னு சுற்றிட்டு நல்லா எரிஞ்சு முடித்தோடனே நல்லா செதற்காய் அடிச்சுட்டு வந்துடுங்க. கர்மா கண்டிப்பாக குறையும். கர்மா கண்டிப்பாக குறையும். அப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவதனாலையும் பிரச்சனை குறையும். கல்லுப்பும் மஞ்சப்பொடியும் போட்டு குளிக்கிறதுனால வந்து கண்டிப்பாக கர்மா குறையும். அருவிகள் குளிப்பதனால் கர்மா குறையும். கடலில் குளிப்பதனால் கர்மா குறையும். அதற்கடுத்து எந்த ஒரு மனிதன் ரொம்ப டிப்ரெஷனான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதிகாலை 5 மணி 5:30க்கு எந்திங்க. எந்திரிச்சிட்டு மூஞ்சி காலை கையை கழுவிட்டு நேராக மாடிக்கு போய் என்ன சொன்னேன்னா ஒரு அரை மணி நேரம் பேசாமல் சேரை போட்டு உட்காந்து கிழக்க வாத்து உட்காருங்க. எழுத்தாப்புல யார் இருப்பான்னா விடிவெள்ளி, அற்புதமான சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் இருக்கும் விடிவெள்ளி. அதை ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு கொஞ்சம் சளி கிளி பிடிக்குன்னா தலையில் வந்து ஒரு சொட்டர் போட்டு தலையில் வந்து இது போட்டுக்கிடுங்க, கேப்பை போட்டுக்கிடுங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. அப்போ பிரம்ம முகூர்த்தத்தின் இரவு இருக்கு இல்லையா, பிரம்ம முகூர்த்தத்தோடைய இரவு இருக்கு இல்லையா, அந்த இரவில் வந்து ஒருத்தன் அரை மணி நேரம் வாக்கிங் போனான்னு வைங்க, சுத்தமான ஆக்சிஜன் வந்து கிடைக்கக்கூடிய காலம் எதுன்னா பிரம்ம முகூர்த்தம் தான். பிரம்ம முகூர்த்தம் தான் சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கக்கூடிய காலம். அப்போ எல்லாவித கர்மாவையும் அடிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து என்ன சொன்னான்னா, எவன் ஒருவன் பிரம்ம முகூர்த்தத்தில் மாடியில் போய் வந்து அரை மணி நேரம் 5:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும், அதில்னாலும் ஒரு அரை மணி நேரம் தூக்கத்தை வந்து நம்மளால் விட முடியாதா? அந்த சுக்கிரனை பார்த்து ரெகுலராக ஒரு மனிதன் வந்து சும்மா போய் உட்காந்துட்டேன்னு சார், உங்களால் முடிஞ்ச ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், இல்லைன்னா ஏதாவது ஒரு முத்திரை பிராண முத்திரை வைங்க, இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து மான் முத்திரை வைங்க, இல்லைன்னா மண் முத்திரை வைங்க. உடலில் வந்து பலம் பெருகும். அப்போ வச்சு உட்காந்தோம்னா 100%. ரொம்ப நான் இலகுவாக சொல்கிறது, கடல் மார்க்கங்கள் போவது ரொம்ப ரேராக தான் போக முடியும். அருவிகளுக்கு போகும்போது ரொம்ப ரேராக தான் போக முடியும். வீட்டில் கல்லுப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு குளிப்பதனால் கர்மா குறையும். பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றுவதனால் கர்மா குறையும்.
அதற்கடுத்து என்ன சொன்னால், பிரம்ம முகூர்த்தத்தில் ஆணோ பெண்ணோ ஒரு அரை மணி நேரம் வந்து என்ன சொல்கிறான்னா, கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் இரவில் போய் வந்து மாடியில் சேரை போட்டு இருந்தேன்னு சொன்னால் அரை மணி நேரம் நீங்கள் அழகாக உட்கார்ந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உங்கள்கிட்ட இருக்கிற பிணிபீடைகள் வந்து வெளியே ஏற்றணும். நீங்கள் பிணிபீடைகளை வந்து வச்சுக்கிட்டே வந்து புலம்பிக்கிட்டு இருந்து ஜோதிடர்களை போய் பார்ப்பதனாலேயோ, குறி சொல்கிற இடத்துல போய் பார்ப்பதனாலேயோ, கோடாங்கியை பார்ப்பதனாலேயோ அவர்கள் வந்து அது தொழிலாக வைத்திருக்கிறார். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. ஆனால் நம்மை நாமே வந்து கர்மாவை குறைத்து கொள்வதற்கு கடல் நீர், அருவி நீர், பிரம்ம முகூர்த்தம், வீட்டில் குளிக்கக்கூடிய வந்து என்ன சொன்னான்னா உப்பு மஞ்சள் பொடி கலந்த நீர், விளக்கேற்றுவது, பிரம்ம முகூர்த்தத்தின் இரவில் கிழக்கு பார்த்து யாரை பார்த்து உட்காருவது? மகாலட்சுமி தாயாரை பார்த்து உட்காருவது. ஏன்னா கடலில் வந்து விஷ்ணு லட்சுமியும் இருக்கின்ற இடம் வந்து கடல். அந்த கடலில் தான் வந்து என்ன சொன்னான்னா வந்து பாம்பின் மேல் அவர் படுத்திருக்கிறார். அந்த அம்மா கால் பிடிச்சி விட்டுட்ருக்கு. அந்த நேரம் சுகமானது, சூப்பரானது. கண்டிப்பாக செயல்படுங்கள். 100% என்ன சொல்கிறான்னா உங்களுடைய கர்மா போகும். இதை எல்லாரும் செய்யாமல் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாமல் உங்களுடைய கர்மா குறையாது. பிறந்த கிழமை என்பது, பிறந்த நட்சத்திரம் என்பது, பிறந்த கிழமையும் பிறந்த நட்சத்திரமும் நம்முடைய உடலில் இருக்கின்ற கர்மாக்களையும் பிணிகளையும் சீர் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷம். அற்புதமான பொக்கிஷம். அதனால் நீங்கள் கர்மாவை குறைக்க இந்த ரகசியமான வழிமுறைகளை உங்கள் குடும்பத்தார் காப்பாற்றிக் கொள்ளவும் அவர்கள் பிணி வீடுகளிலிருந்து தப்பிக்கவும் இந்த செயலை செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் நன்றாக இருப்பதற்கு இது ஒரு அற்புதமான உண்மையாகவே இதெல்லாம் நான் தப்பிப்பதற்கு காரணமே இதெல்லாம் வந்து கரெக்டாக செய்வதனால தான். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ரொம்ப இரிட்டேஷனாக இருக்குன்னு வைங்க, ஒரு தேங்காயை எடுத்துகிட்டு போய் கோயிலில் வந்து என்ன சொல்லலான்னா அந்த தேங்காய் மேலே வந்து என்ன சொன்னால் ஒரு சூடத்தை வச்சு, இல்லைன்னா வீட்டிலேயே வந்து என்ன சொன்னான்னா அந்த தேங்காய் மேலே ஒரு சூடத்தை வச்சு உங்கள் கையாலே வந்து வலம் மூணு இடம் மூணு சுற்றிட்டு நல்லா எரியிற வரைக்கும் நின்றுட்டு அப்புறம் லேசாக தண்ணியை ஊற்றி அணைச்சிட்டு அந்த தேங்காயை கொண்டு போய் கோயிலில் கொண்டு போய் பிள்ளையார் கோயிலில் விடலை ஒட்டுவாங்க. அதுவே வந்து அடுத்த செகண்ட் வந்து ரிலீஸ் ஆகிடும்.
இப்படியெல்லாம் செய்யணும். ஏன்னா இந்த உலகத்தில் நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது, துர்ப்பிச்சாவும் இருக்கிறது. இந்த உலகத்தில் கடவுள் படைத்ததில் வந்து நல்ல மனிதனும் இருக்கிறான், கெட்ட மனிதனும் இருக்கிறான். கெட்ட மனிதன் மாதிரி நல்ல மனிதனும், நல்ல மனிதன் மாதிரி கெட்ட மனிதனும் பார்வையில் இருக்கிறார்கள். இது உங்களுக்கு வந்து நிறையா வந்து இந்த விஷயங்கள் வந்து பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்வதற்கு தான் சொன்ன உபாயங்கள் உங்களை வந்து பாதிப்பிலிருந்து நீக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.
ஆமாம் சார்.
ம்.